Hi, hello, welcome to Lachu's Kaimanam. இந்த வீடியோ நல்லாவே கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த வீக் நான் டி நகர் போயிருந்தேன். Because ஆடி 18, அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு வருது. ஸோ இதெல்லாம் வீட்டில் வந்து பூஜை இருக்கும். அதுக்காக புடவை வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஏன்னா இப்போ தான் ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு இல்லைங்களா, அதனால் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போயிருந்தோம். போன அப்போ தான் நான் இந்த கடையை ஃபஸ்ட் டைமாக பார்த்தேங்க. அவ்வளோ பேங்கிள் கலெக்ஷன்ஸு, பேங்கிள்ஸ் வளையல் அப்படின்றதே நம்மளோட பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்து, பல வருஷன்றதை விட பல தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்தே வளையல் அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியமாக இருக்குது. இப்போது நிறைய ஃப்யூஷன், அதாவது இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வளையலும் வந்து நிறைய ஃப்யூஷன் வெரைட்டிஸ் நிறைய வந்திருக்கு. மெட்டல் பேங்கிள்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், அண்ட் இன்னுமே பழைய டைப் ரகங்களும் வந்துட்டுருக்கு. நாட்டு வளையல் அப்படின்னு சொல்லுவாங்க. வளையலோட டிசைன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஸ்டேட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். தமிழ்நாடு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு டைப் ஆஃப் வளையல், ஆந்திரா, மகாராஷ்டிரா வளையல், இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் பேஸ் வளையல் என்னவோ ஒன்று தாங்க. வளையல் அணியாத பெண்களே கிடையாது. அண்ட் வளையல் போட்டிருக்கிறத வச்சே வந்து பொண்ணுங்க என்ன மூடில் இருக்காங்கன்றதை கூட கொஞ்சம் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஏன்னா நிறைய வளையல் போட்டுட்டு அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா நிஜமாலுமே அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா வளையலில் வந்து ரிகார்ட்லெஸ் ஆஃப் எல்லா மெட்டல்ஸ்லேயுமே வளையல் வந்துடுச்சு. கோல்டு, சில்வர், பிளாட்டினம் எல்லா மெட்டல்லையுமே இப்போ வளையல் வந்திருக்கு. பிளாக் மெட்டல், நிறைய இன்ஃப்யூஸ்டு வெரைட்டிஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கடை எங்கே இருக்குது அப்படின்னா டி நகரில் பாண்டியன் பேங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது இந்த கடை. இங்கே ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்திங்க அப்படின்னா 15 ருபீஸ்லேருந்தே வர இருக்குங்க வளையல். அண்ட் மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே சென்னையில் மோஸ்ட்லி கடைங்களுக்கு போய் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வளையல் இல்லைன்னு நிறைய கடைகளில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கடையில் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ப்ரைடல் கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் நிறையவே இருக்குது. இதை தாண்டி நிறைய ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.